ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, சமீபத்துல எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சுங்க. எனக்கு 2 லட்சம் ரூபாய் அவசரமா வேணும், நான் தொடர்ந்து நம்பிக்கை வச்சு manifestation பண்றேன், ஆனா இன்னும் எதுவுமே நடக்கல, ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்ற கமெண்ட் வந்துச்சுங்க. இந்த கமெண்ட்ல இருக்கிற வேதனையை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுதுங்க. நம்மள பலரும் பாத்தீங்கன்னா ஒரு அவசர தேவைக்காக ஒரு இலக்கை நோக்கி manifestation செஞ்சோம், ஏன் அது உடனே நடக்க மாட்டேங்குதுன்னு குழப்பத்துல இருக்கிறோம். இந்த வீடியோவுல manifestation ஏன் சில சமயங்கள்ல வேலை செய்யறது இல்லைனோ, உங்க 2 லட்சம் ரூபாய் தேவைக்கு எப்படி சரியான வழியில manifestation செஞ்சு அதை அடையிறதுன்னு ஒரு சக்தி வாய்ந்த ரகசியத்தை தாங்க நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த ஈர்ப்பு விதி, இந்த manifestation ஏன் இப்போதைக்கு உங்களுக்கு வேலை செய்யல அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாங்க. நீங்க சொல்றீங்க நான் நம்பிக்கையோட manifestation பண்றேன் அப்படின்னு, அது ரொம்ப முக்கியம் தாங்க. ஆனா வெறும் நம்பிக்கையும் வெறும் ஆசையும் மட்டும் இதுக்கு போதாதுங்க. இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு 3 விஷயங்களை சிந்திச்சு நல்லா தெரிஞ்சுக்கலாங்க. ஆழ் மனதுல உள்ள எதிர்மறை நம்பிக்கைகள்ங்க ஃபர்ஸ்ட் விஷயம். நீங்க வெளிப்படையா எனக்கு 2 லட்சம் ரூபாய் வேணும் அப்படின்னு சொன்னா கூட உங்க ஆழ் மனதுல பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், நான் பணம் சம்பாதிக்க தகுதியானவன் கிடையாது, எனக்கு பண தேவைகள் இருக்கும் போதெல்லாம் பணம் என்கிட்ட வர்றதுக்கு சிரமப்படுது, இப்படி ஏதாவது எதிர்மறை நம்பிக்கைகள் இருக்கா அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. நம்முடைய ஆழ் மனதினுடைய நம்பிக்கைகள் தாங்க நம்ம செய்யற மேனிஃபெஸ்டேஷனை தடுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்திங்க. ஒரு பக்கம் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆழ்மனம் அதை எதிர்த்துக்கிட்டே இருக்குங்க. அது நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நல்லா சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா புரிய வருங்க. இரண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவசரம் மற்றும் பற்று, அர்ஜென்சி அண்ட் அட்டாச்மெண்ட்டுங்க. எனக்கு அர்ஜென்ட்டா வேணுங்கிற அந்த அவசர உணர்வு இருக்கு பாத்தீங்களா? உண்மையில பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு விதமான பயத்துல இருந்து வர்றதுதாங்க. அந்த பயம் இது எனக்கு கிடைக்காமல் போயிருமோ அப்படிங்கிற அந்த பற்றை உருவாக்குதுங்க. பிரபஞ்சம் நம்மளுடைய பற்றை உணர்ந்து அதை தள்ளி தாங்க வைக்குது நம்ம கிட்ட இருந்து. மூன்றாவது விஷயம் போதிய அளவுல செயல்பாடு இல்லாததாங்க. Manifestation அப்படிங்கிறது மாயாஜால மந்திர வித்தையெல்லாம் கிடையாதுங்க. அது பிரபஞ்சத்தின் ஒரு மொழிங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு சிக்னல் கொடுக்கும். அதை ஈர்க்கிறதுக்கு நாம அதற்கேற்ற செயல்கள்ல இறங்கணுங்க. நீங்க வெறுமனே மேனிஃபெஸ்ட் மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படிங்க நடக்கும்? அதற்கான செயல்கள்ல நம்ம இறங்கணும் இல்லைங்களா? அதற்கான காரியங்கள் நிச்சயமா நம்ம செய்தே ஆகணும் இல்லைங்களா? அது முக்கியமான விஷயங்க. அப்ப செயல்பாடு இல்லைன்னா அங்க கண்டிப்பா விஷயம் நடக்காது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்துல அர்ஜென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அதற்கான விஷயத்துல நீங்க இறங்கணும் இல்லைங்களா? நீங்க உங்களுக்கு தெரிந்தவர்கள்ட்ட வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்ல வேற எதன் மூலமாகவாவது நீங்க ஏற்பாடு செய்யணும் இல்லைங்களா? அப்ப அதற்கான செயல்ல நீங்க இறங்கி இருக்கிறீங்களா அப்படின்னு கொஞ்சம் பாருங்க.
அப்ப இந்த எதிர்மறை விஷயங்கள்ல இருந்து வெளியில வந்து இந்த பணத்தை நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வருவதற்கான 3 சக்தி வாய்ந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாங்க. இப்ப உங்க 2 லட்சம் ரூபாய் தேவைக்கு எப்படி சரியான வழியில manifestation செஞ்சு அதை அடையிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, ஆழமான புரிதலோடு கூடிய செயல்பாடுங்க. முதல் ரகசியம், உங்களுடைய ஆழ்மனதின் நம்பிக்கைகளை மாத்துங்க. இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஆழ்மனதுல பணம் பத்தி என்னென்ன எண்ணங்கள் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. ஒரு பேப்பர் பென் எடுத்துக்கோங்க. பணம் பத்தி உங்க மனசுல தோன்ற எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தயவு செஞ்சு எழுதுங்க. உதாரணமா, பணம் சம்பாதிக்க நான் ரொம்ப கஷ்டப்படணும், இந்த பணம் உடனடியாக என் வாழ்க்கைக்குள்ளார வருவது சாத்தியமில்லை, பணம் எனக்கு நிலைக்காது, நான் எப்போதுமே பணப்பற்றாக்குறையிலேயே தான் இருக்கேன். இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணத்துக்கு எதிரா ஒரு நேர்மறை அஃபர்மேஷனை எழுதுங்க. பணம் எனக்கு ஈஸியா வருது, இந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை மிக எளிதாக என்னால் என் வாழ்க்கைக்குள் ஈர்த்து கொண்டு வர முடியும், பணம் என்கிட்ட நிலைச்சு நிக்குது, நான் பணக்காரன். ஏற்கனவே நீங்க செல்வ செழிப்போட இருப்பத அப்படியே உணர்வு பூர்வமாக அப்படியே உணருங்க. முக்கியமா இந்த 2 லட்சம் ரூபாய் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார வர்றதுக்கு எப்படி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தேவையான 2 லட்சம் ரூபாய் இப்போது எனது வாழ்க்கைக்குள் எளிதாகவும் விரைவாகவும் அபரிதமாகவும் வருகிறது. நான் இந்த 2 லட்சம் ரூபாயையும் நான் விரும்பும் அனைத்தையும் பெற முற்றிலும் தகுதியானவன், தகுதியானவள். பிரபஞ்சம் எனக்கு தேவையான இந்த 2 லட்சம் ரூபாயை சரியான நேரத்தில் சரியான வழியில் வழங்குகிறது என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன். எல்லா இடங்களிலிருந்தும் எதிர்பாராத சூழல்களிலிருந்தும் எனக்கு தேவையான 2 லட்சம் ரூபாயும் அதற்கான வாய்ப்புகளும் என் வாழ்க்கைக்குள் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த அஃபர்மேஷனை தினமும் காலையிலையும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் மனசுக்குள்ளேயோ அல்லது சத்தமாவோ அப்படியே சொல்லிட்டே வாங்க. முக்கியமா உணர்வு பூர்வமாக உணர்ந்து சொல்லுங்க. நீங்க ஏற்கனவே 2 லட்சம் ரூபாய உங்களுடைய கையில வச்சிருக்கிற மாதிரி அந்த உணர்வை ஆழமா அனுபவிச்சு சொல்லுங்க. இரண்டாவது முக்கியமான ரகசியம், பணத்தை ஏற்கனவே பெற்ற ஒருவராக அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே உணர்ந்து சொல்லுங்க.
இது வெறும் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் மட்டும் கிடையாதுங்க, இது ஒரு ஆற்றல் மாற்றம். உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வந்தா எப்படி உணர்வீங்க? நிம்மதியா, சந்தோஷமா, பாதுகாப்பா. இப்பவே அந்த உணர்வை உணருங்க. 2 லட்சம் ரூபாய் உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற மாதிரி, அந்த பணத்தை வச்சு நீங்க செய்ய போற காரியத்தை முடிச்ச மாதிரி உணருங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி உங்க கையில 2 லட்சம் ரூபாய் இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சு பாருங்க. அதோட வாசனைய, அதனுடைய ஸ்பரிசத்தை அப்படியே உணருங்க. அந்த பணத்தை நீங்க பாதுகாப்பா வச்சிருக்கிறதா கற்பனை பண்ணுங்க. இந்த உணர்வு பூர்வமான தொடர்பு தாங்க பிரபஞ்சத்திற்கு மிக தெளிவான சிக்னலை அனுப்புங்க. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், பிரபஞ்சம் அனுப்பக்கூடிய சிக்னல்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க செயல்படுங்க. நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு சில சிக்னல்களை அனுப்புங்க. ஒரு யோசனை சட்டென்று அப்படி உங்களுடைய மனதுக்குள்ளார தோணும். ஒரு நபர் திடீரென சந்திப்பாரு, ஒரு வாய்ப்பு தானாகவே வரும். இந்த மாதிரியான சமிக்ஞைகளை எல்லாம் அடையாளம் கண்டு சரியான செயல்கள்ல இறங்குங்க. உதாரணமா 2 லட்ச ரூபாய் தேவைன்னா ஒரு புதிய வேலை வாய்ப்பு வருங்க, அல்லது ஒரு புதிய பிசினஸ் ஐடியா கூட உங்களுக்கு வரும். அதை வெறும் யோசனையா அப்படியே விட்டுறாம அதை நோக்கி முதல் அடிய, முதல் ஸ்டெப்பை தயவு செஞ்சு எடுத்து வைங்க. நீங்க அவசரம் காட்டும் போது பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை இல்லாம போயிருதுங்க. Manifestation செஞ்ச பிறகு அந்த 2 லட்ச ரூபாய் உங்களுக்கு தேவைப்படுது இல்லைங்களா, அது வரும்போது வரட்டும் அப்படின்னு ரொம்ப அதன் மீது பற்று இல்லாம அப்படியே தெளிந்த மனப்பான்மையோட அப்படியே விட்டுருங்க. பிரபஞ்சத்தின் சரியான நேரத்தை நம்புங்க. இந்த பற்று இல்லாத மனநிலை தாங்க மேனிஃபெஸ்டேஷனை விரைவுபடுத்தி உங்களுக்கு சரியா அமைச்சு கொடுக்குங்க. இந்த 3 ரகசியங்களை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. மேலும் சில விஷயங்களை தயவு செஞ்சு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கிராட்டிடியூட். இப்போ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. பணம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஆரோக்கியம், உறவுகள், இன்க்ளூடிங் நீங்க இப்ப கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. நன்றி உணர்வு தாங்க அதிகமான செல்வத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்குங்க. தெளிவான நோக்கங்க, கிளியர் இன்டென்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 2 லட்சம் ரூபாய் எதுக்கு வேணும்? கடன் அடைக்கவா, முதலீடு செய்யவா, இல்ல உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயத்துக்கா, இல்ல எஜுகேஷனுக்கா? இதுல தெளிவா இருங்க. அந்த தெளிவு உங்க மேனிஃபெஸ்டேஷனுக்கு இன்னும் வலு சேர்க்குங்க. கண்ணுக்கு புலப்படாத வாய்ப்புகள், ஹிடன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தேடுங்க. ஒரு சிறிய வேலை, ஒரு சிறிய முதலீடு, ஒரு புதிய யோசனை, இதெல்லாம் கூட 2 லட்சம் ரூபாயை ஈர்க்கக்கூடிய படிக்கற்களாக இருக்கலாங்க.
அன்பானவர்களே, Manifestation அப்படிங்கிறது மேஜிக்லாம் கிடையாதுங்க. அது ஒரு விஞ்ஞான ரகசியம்ங்க. உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் செயல்களையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் சீரமைக்கும் ஒரு கலைங்க. இந்த ரகசியங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா உங்களுடைய 2 லட்சம் ரூபாய் தேவை மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து தேவைகளையும் நிச்சயமாக உங்களால் ஈர்த்து கொண்டு வர முடியுங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் நம்பிக்கைங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த Manifestation நீங்க பண்ணும் பொழுது மனதை தியான நிலைக்கு கொண்டு வந்து பண்ணி பாருங்க. இன்னுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. தியான நிலைனா பெருசா நீங்க ரொம்ப ஆழ்ந்து தியானம்லாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் உங்களுடைய மூச்சை கவனிங்க. மூச்சை நல்லா ஆழ்ந்து உள்ள இழுக்கிறீங்க, மெதுவா வெளியில விடுங்க. இதை ஒரு 10 முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக உறுதியா உங்களுடைய பண தேவை பூர்த்தி ஆகுங்க. சரிங்களா? இது பண தேவைக்காக மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா விஷயங்களையும் இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார ஈர்த்து கொண்டு வர முடியுங்க. அன்பானவர்களே, உங்களுக்கு இந்த வீடியோல எந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவே உதவிகரமா இருந்துச்சு அப்படின்னு நம்மளோட கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான விஷயங்களை ஈர்த்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் நம்மளோட கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அது மற்றவர்களுக்கும் பயனுள்ள வகையில இருக்குங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.